வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், தலைமை ஆசிரியர், அரசு பெரியகுளம் உயர்நிலைப்பள்ளி. இன்றைய அதிகாரம் 118, கண் விதுப்பு அழிதல். கம் தாம் கழுவதெவன் கொலோ தந்தாநோய் தாம் கண்ட யாம் கண்டது. கண்தாம் தீராத காமத்தை கொடுத்தது. தெரிந்துணரா நோக்கி உன்கண் பயின்றுணரா பைதல் உழைப்பது எவன்? காதல் கொண்ட கண்கள் அழுவது ஏன்? கதுமென தாம் நோக்கி தாமே கழலும் இது நக தக்கது உடைத்து. கண்டதும் காதல் கொண்ட கண்கள் அழுவது நகைப்பே. பெயலாற்றா நீர் உழந்த உன்கண் உயலாற்றா உய்வின்னோல் என் கண் இருத்து. காம நோயால் அழுது கண்களில் நீர் வற்றியது. படலாற்றா பைதல் உழைக்கும் கடலாற்றா காம நோய் செய்த என் கண். நடு இரவிலும் கண்கள் அழுகின்றன காமத்தால். ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. காம நோய் தந்த கண்கள் அழுவதும் இனிதே. உழைந்துழந்துள் உள்நீர் அருக, உழைந்துழந்துள் நீர் அருக விழைந்திழந்து வேண்டி அவன் கண்ட கண். காதலரை கண்ட கண்ணில் கண்ணீர் வரட்டும். பேணாது பெற்றார் உளர்மன்னும் மற்றவர் காணாது அமையில கண். அவரை காணா கண்கள் தூங்காது துடிக்கின்றன. வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆழிடை ஆர்ஞரர் உற்றன கண். வரவு கருதியும் பிரிவு கருதியும் கண்கள் தூங்கவில்லை. மறைபெறல் ஊரார்க்கு அரிதற்றால் எம்போல் அறைபறர் கண்ணார் அகத்து. கண்கள் அழுவது காமநோயை ஊர் அறியாது. திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.